ஏங்க இப்படி படுத்தே இருக்காதீங்க, சத்த எந்திரிச்சு உட்காருங்க, அப்பத்தே ரிலாக்ஸா இருப்பீங்க.
இது எந்திரிச்சு உக்காந்தாலே தலையெல்லாம் சுத்துதுமா.
அத்தி அத்தி அத்தி, பாத்துங்க பாத்துங்க. சரி முடியலைன்னா படுத்துக்கங்க.
ஐயோ முடியல, இல்ல ரொம்ப முடியல.
சரிங்க சரிங்க விடுங்க, 2 நாள்ல சரியா போயிருங்க.
அக்கா,
யாரு?
குரலை கேட்டோன்னே தெரியலையா? ராதாவே.
என்னய்யா இவ்வளவு நேரம் வரைக்கும் எந்திரிக்கவே முடியலைன்னா இப்ப பசக்குன்னு எந்திரிச்சு உக்காந்துக்கிட்ட?
தலை சுத்துது. யாராச்சும் வந்தாக்க மரியாதை கொடுக்கணும்ல.
நீ ராதா பேரை கேட்டாலே பல நாளா சுத்துற. இருங்க, யாருடி?
நான் தான் ராதா.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கு குரங்கு. சரி உள்ள வாடி, உள்ள வா.
இந்தா வரேன்.
வா வா. என்னடி இந்த பக்கம் தூக்கு பாத்திரம் கையுமா?
என்னை பார்க்கத்தானே?
அது அவ சொல்லட்டு. என்ன இவங்களுக்கு அப்படித்தான் இருக்கு, சத்த அடிபட்டுட்டாங்க வண்டியை
இவளுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப வலிக்குதாங்க.
ரொம்ப வலிக்குது.
எப்படி இருக்குன்னு கேட்டா நான் தாண்டி பதில் சொல்லணும். அதுக்குள்ளே அங்கே போயிட்டேன், இவரும் துள்ளிக்கிட்டு வர்றாங்க. நீ என்கிட்ட பேச வந்தியா அவர்கிட்ட பேச வந்தியா?
அடிபட்டவங்களை தானே வந்து விசாரிப்பாங்க.
அடிபட்டவங்கள்ட்ட விசாரிக்க மாட்டாங்க, கூட இருக்கவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு தான் கேட்பாங்க. நீ கேளு, நான் சொல்றேன் பதில்.
எப்படிக்கா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை, நல்லா குடிச்சுப்புட்டு வண்டியை கொண்டு போய் குருத்துக்குள்ளே விட்டுக்கிட்டு உக்காந்துருச்சு, அடிபட்டுருச்சு.
குருத்துக்குள்ள எல்லாம் ஒண்ணும் விடல, நல்லாத்தே ஓட்டிட்டு வந்தேன். குறுக்க ஒரு பன்னி வந்துருச்சு, அதுங்க கீழே விழுந்துட்டேன்.
கடவுள் எதுக்கு 2 கண்ணை கொடுத்துருக்காரு தெரியுமா?
நீ நோன்றதுக்கா?
அதுக்கு தான் வழி இல்லாமல் இருக்கிறேன். ரோட்டில் குறுக்கால மறுக்கால என்ன வருதுன்னு பார்க்கறதுக்கு. நம்ம பக்கத்து வீட்டில் ஆள் இருக்காளான்னு இப்படி வண்டி ஓட்டினா உள்ளத்தே விழுவோம். இந்த பாருடி, நீ விடு, இது என்ன தூக்கு பாத்திரம்?
இவங்களுக்கு அடிபட்டதுன்னு தெரிஞ்சதும் அப்படியே ஆடி போயிட்டேன். அதான் இந்தாங்க அவங்களுக்கு கொடுங்க.
என்னடி இது? என்னது?
நல்லா அவசர அவசரமா ஆட்டுக்கால் போட்டு காரசாரமா சூப்பு கொண்டு வந்திருக்கேன் அவங்களுக்கு.
ஓ
சுட்டு வச்சிருச்சு.
சூடா இருக்கு, காரம் தரமான இருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். தூக்கு பாத்திரத்தை சாயந்தரம் நான் கொண்டு வந்து தர்றேன். பிள்ளைகளை விட்டுட்டு ஒத்தையில இருப்பாங்க. சரி போறியா வீட்டுக்கு?
சரிக்கா.
உக்காரலையா?
ஏன் நான் உக்காந்து பல வருஷம் ஆச்சு.
இல்ல உக்காந்து ஒன்னே சொல்லல, வந்தவங்களை உக்கார வைக்காம அனுப்பி விடுறியே.
அவளுக்கு வேலை இருக்கும்ல, உங்கள்கிட்ட உட்காந்துக்கிட்டு இருந்தா அவ பிள்ளை குட்டிய பாக்குறது இல்லையா? சரிடி ராதா, நீ போ, இவங்களுக்கு குணமானது நான் சொல்லி விடுறேன். இடையில இடையில வந்து பாத்துக்க, நான் இருக்கையில. என்னடி?
சரிக்கா, வீட்டுல குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி பார்த்து பத்திரமா போ.
அப்புறமா வர்றேன்.
சரிடி. எங்க
இல்ல காத்தோட்டமா நடக்க போயிட்டு வர்றேன்னு சொன்னேன்.
மண்டையில அடிபட்டதுக்கு காலில் அடிபட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்குமேன்னு பாக்குறேன்.
நல்ல வேளை இறங்கிட்டேன்.
படுங்க, அதே படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க, சுத்துது படுத்துக்கோங்க.
தலை சுத்துது.
நல்லா இவரை பார்க்க வர்றவங்களாம் எனக்கு வினைக்குத்தாம்மா வர்றாங்க. மல்லாக்க படுக்கிறீங்களா?
படுத்துட்டு படுத்துட்டு இப்படி.
நெஞ்செலும்பு வச்சு சூப்பு வச்சு கொண்டாந்துருக்கலாம். சூப்பு நல்லாதான் சமைப்பான்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு ஒரு இடிப்பு நல்லாத்தே மணக்குது. சூப்பு ஊத்திட்டு வரவா?
கொஞ்சமா. அவ கைப்புண்ணியம் சூப்பரா இருக்கும்.
சாப்பிடுறதா தெரியும். வீணாவில் நல்ல நாள் அருமை என்கிட்ட இது ஒண்ணாதீங்க.
நல்ல நாளா? யாரு அம்மா? ஏய், யாரோ பிச்சைக்காரங்க வந்திருக்கிறாங்க, ஏதாவது சாப்பாடு கீப்பாடு போட்டு அனுப்பு.
ஆ? ஆ. ஏங்க, இங்க பாருங்க, உங்க அப்பா தாங்க வந்திருக்காங்க.
எங்க அப்பாவா?
ஆமா, நீங்க என்ன பிச்சைக்காரங்கன்னு சொல்லிட்டீங்க?
ஐயோ
ராதா குரல் மட்டும் நல்லா தெளிவா கேக்குது. பிச்சைக்காரவங்களா?
ஐயோ,
வாங்க மாமா, வாங்க, உள்ள வாங்க. ஏன் அங்கனே நின்னுட்டியே?
இருக்கட்டும் தா, இருக்கட்டும். நான் இப்படியே அப்படி காத்தால திண்ணையிலே உட்காடுறேன். உள்ள ஒரே புழுக்கமா இருக்கும்ல. எங்க அவனை காணோம்?
நீங்க சொன்னது கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க அப்படி சொல்றாங்க. மாமா வாங்க, எதையும் மனசுல வச்சுக்காம உள்ள வாங்க.
இருக்கட்டும் தா, இருக்கட்டும். ஏத்தா, நீ அவன் பொண்டாட்டி தானே, 6 மணிக்கு மேல போனாதான் அவன் எங்கேயாச்சும் விழுந்துட்டு வந்துடுறேன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு நீ அனுப்பி வைக்கிற? வாங்கப்பா, வாங்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் காலாகாலத்துல வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்க வேண்டியதுதானே. பச்சை பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லனே சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? நாங்க இவங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு அங்கே கடந்து பக்கு பக்குன்னு அடிச்சுக்கணுமா இருக்கு.
நானா போய் விட சொன்னேன்? அவங்க விழுந்துட்டு வந்திருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் என்னையவே நீங்க திட்டுறீங்க, வர்றவங்க போறவங்க எல்லாரும்.
எங்க தாவே என்ன பண்றாரு? அத்தே, என்ன பெரிய கட்டாவுல இருக்குது, பெரிய அடியோ?
இல்ல மாமா, சின்ன அடின்னுதே சொல்லியிருக்காங்க.
ஐயோ, நீ பெரிய அடி ஆக்கி விட்டுறாத.
இல்ல இல்ல, தொட்டு காமிச்சே, அது அப்படி ஆயிருச்சு. அவசர கை பழக்க தோசை யாரை விட்டுச்சு. டீ தண்ணி எதுக்கு கொண்டு வர மாமா?
டீ வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். வீட்டில் நீச்ச தண்ணி இருக்கு, அதை போய் குடிச்சுக்கிறேன். இந்த டீக்கு அது எவ்வளோ பெட்ரு.
ஆமா, என்ன குடிக்க மாட்டீங்க நீங்க? என்ன
இல்லைனாலும் இப்போ போட்டுதான் கையில கொடுத்து. இல்ல இல்ல சொன்னேன், இப்ப போட நேரம் இல்லை இல்ல உனக்கு, அதான் சொன்னேன் நான்.
இல்ல, புத்திமதியை சொல்லி விட்டுட்டு போங்க மாமா. கொன்னு கட்டு கடங்கணும், இல்ல கொட்டு கடங்கணும், இது ரெண்டுக்கும் அடங்காம திரியிறாங்க. நான் சொன்னா பொல்லா பொல்லான்னு என்னையவே எல்லாரும் திட்டுறீங்க. ஏதோ நான் ஆக போய் உங்க குடும்பத்துல வாக்கப்பட்டு இத்தனை வருஷத்தையும் ஓட்டிப்புட்டேன். இல்லேன்னு வச்சுக்கோங்க, உங்க வீட்டுக்கு வேற ஒரு பொண்ணெல்லாம் வந்துருச்சுன்னா சீப்பட்டு சின்ன வண்ணாம ஆயிருக்கும், பாத்துக்கங்க. என்னையெல்லாம் நான் இருந்த அழகுக்கும் எங்க குடும்பத்துல இருந்த வசதிக்கும் மேட்டுப்பாளையத்துல இருந்து பொண்ணு கேட்டு வந்தாங்க.
போயிருக்கலாம்.
ஆ?
இல்ல இல்ல, வந்துட்டு கூட போயிருந்திருக்கலாம்.
ஆ.
ஆனா நீ எனக்கு தான்றது கடவுள் நிச்சயிச்சது இல்ல.
ஆ. ஆ, ஆ, என்ன செய்ய? சரி சொல்லுங்க மாமா, சொல்லுங்க சொல்லுங்க.
உன்னை எதுவும் நான் சொல்லலம்மா, நீ தானே அவனுக்கு புத்திமதியை சொல்லணும். அட விளங்காத வயலே, அட பன்னி பயலே, அட எருவ மாட்டு பயலே, அட எடுவட்ட வயலே.
சரிங்க மாமா, ரொம்ப திட்டாதீங்க. அந்த பையன் இந்த பையனுக்கிட்டலாம் விடுங்க. நீங்க இவங்களை திட்டுற நினைச்சு உங்களை நீங்களே திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
நம்மளை தான் திட்டிக்கிட்டோமோ?
ஏதாவது நினைக்க போறாங்க. போங்க, இனிமேல் வண்டி வாசையில போகும்போது பார்த்து போங்கன்னு பொறுமையா சொல்லிட்டு போங்க.
போங்கப்பா, நான் தலை சுத்துது, படுக்க போறேன். சரிம்மா, நான் அப்படியே போறேன். இங்கே உட்காந்து திட்டுனா இவனை திட்டுறனா இல்லை என்னைய திட்டுறனானே தெரியாம போயிருது. இந்தாடா, பார்த்து பக்குவமா வண்டியை ஓட்டிட்டு போடா. ஓட்ட முடியலையா வண்டியை உருட்டிட்டு போயிட்டு உருட்டிட்டே வா. நான்லாம் அப்படித்தான்டா ஓட்டிக்கிட்டு தெரிஞ்சேன். 20 வருஷமா டிவி 50 வச்சிருக்கேன். நான் என்னைக்காச்சும் ஓட்டி பார்த்துருக்கியா? உருட்டிட்டே போவேன், உருட்டிட்டே வருவேன். ஒரு நாள் ஒரு பொழுது கீழே விழுந்துருப்பேனா? சரிம்மா, நான் அப்படியே போறேன்.
சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. ராத்திரி நீங்க சோறு பொங்க வேண்டாம், நான் சேர்த்து பொங்குறேன், வந்து ஒரு எட்டு சாப்பிட்டு போங்க. ஆ சரி சரி. அப்புறம் சாப்பிட கூப்பிடலன்னு சொல்லக்கூடாது. மருமக வீட்டுக்கு போய் தண்ணி கூட குடிக்கலன்னு சொல்லிவிடாதீங்க அத்தைக்கிட்ட. ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அம்மாவை கேட்டதா சொல்லுங்கப்பா. சொல்றேன் சொல்றேன்.
ஆ. பச்சை கடலை ஆஞ்சிட்டானா ஒரு 3 புடிய கடலை எடுத்துக்கிட்டு வர சொல்லுங்க.
போதுமா? 3 பிடி, 3 பிடி போதுமா?
போதும் போதும், படுங்க. கடலை சீசனுக்கெல்லாம் கடலை அவிச்சு தின்னா நல்லதான் உங்களுக்கு. அவிச்சு தர்றேன், கொண்டு வர சொல்லுங்க.
எனக்கா?
ஆ.
சரிம்மா, சந்தோஷம். முடியாத வயதையும் கடலை வச்சு திங்க போறேன். எந்த ஊரு நியாயம் முடியும் என் பேரை சொல்லி நீங்க திங்கிறீங்க. அம்மாவை கேட்டதா சொல்லுங்கப்பா. சரிடா, அம்மா பைத்தியம் பிடிச்சவனே வந்த என்னைய விட்டுட்டியா, வராத அவங்க ஆத்தால தேடிக்கிட்டு திரியா.
எங்க வலி எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்லம்மா.
ஆ சரி சரி.
டேய் ராஜா,
ஏங்க உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, எந்திரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களா?
ஆ, ஆ.
ஐயோ, அவங்க கை நிறைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க, பழம் ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. போய் வாங்க, வெயிட்டா இருக்கும்.
சரி வாங்க. ஒண்ணுமே இல்லை.
எப்படிக்கா இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். என்னடா ஒரு அடிப்பட்ட ஃப்ரெண்டை பார்க்க போறோம், கையை வீசிக்கிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும். ஒரு பழம் ஜூஸ் கூட வாங்கிட்டு கூடாதா?
வாங்கிட்டு வரலாம் தான் இவன் சொன்னான். ஆனா நீ முடியாத காலத்துல எந்திரிச்சு கூகுள் பே பண்ண மாட்டேன்னு வந்துட்டோம்.
அப்ப கூட நான் தான் கூகுள் பே பண்ணணுமாடா?
நீ தானே எங்க கேங் லீடரு, நீ தானே எப்பவும் பண்ணுவ.
நீ வாட்டுக்கு தேவையில்லாம குழப்பி விட்டுட்டு போயிடாதடா. ஆமா, என்னடா ரெண்டு பேரும் மீசை கீசையெல்லாம் எடுத்து அப்படியே சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கீங்களேடா எப்பவும்.
13 வயசுக்கார மாதிரியே இருக்கேன்ல.
ஆமாண்டா.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்டா. நான் எங்க அம்மா மாதிரி.
ஏண்டா உண்மையாவே நீ கீழே தான் விழுந்தியா இல்ல யாரோ அடிச்சு மண்டை உடைச்சாங்களா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. உங்களோட சேர்ந்து கூத்தடிச்சு கும்மாளம் பண்ணிதே விழுந்து விட்டாங்க. சாயந்தர நேரத்துல சுத்த போகாதீங்கன்னா கேக்குறீங்களா? நீங்க வாட்டு போனை போட்டு கூப்பிட்டுறீங்க, இவர் பைக் எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு, எதுலயோ விட்டு உடச்சிக்கிட்டு விழுந்துக்கிட்டு வந்துடுறாரு. இனிமேல் சாயந்தர நேரத்துல கூப்பிடாதீங்க. இல்ல முடியாம விழுந்துட்டா நீங்கள் தான் 1000 2000 கொண்டாந்து கொடுக்குறீங்களா? ஃப்ரெண்டுகள்லாம் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, வாங்கத்தையும் பாக்குறீங்க. ஒரு ஃப்ரெண்டாவது கொடுத்து உதவுறீங்களா?
ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு குடிக்க ஏதாச்சும் எடுத்துட்டு வாமா.
சரி எடுத்துட்டு வரேன்.
குடிக்கணும் வேணாம், இப்ப குடிச்சுதான் வந்தோம்.
வேண்டாமா? சரி வேண்டாமா, அவங்களுக்கு குடிச்சிட்டு வந்திருப்பாங்க.
வேண்டான்னு நின்றுட்டியா?
இதுக்குதான் சொன்ன வயசாகுது கண்ணாடி போடுன்னு.
அது ஒண்ணுதான்டா இப்ப குறை. ஏன்டா நீ வேற?
வயசாயிருச்சு, ரோட்ல வண்டி ஓட்டும் போது ஸ்டைல காமிக்காம ரோட்டை பார்த்து ஓட்டு.
சரி, அட்வைஸ் பண்ணிட்டியா?
சரி விடுறா, மண்டை உடஞ்சிருச்சுன்னு நான் ரெண்டா பொளந்துருச்சுன்னு நினைச்சேன். சின்ன காயம்தான்.
சரி சரி,
சரி நாங்க போறோம்.
கிளம்புங்க.
டேய் ஹோட்டல்ல தான் வந்தோம், போறதுக்கு ஒரு 100 ரூபா குடுறா. சரி தரலன்னா தர வேணாம், எதுக்கு முறைக்கிற? உன் கணக்குல எழுதிக்கிறோம்.
கணக்குல எழுதுறாங்களா? இல்லம்மா, அது ஒரு குரூப் கணக்கு இருக்கு, அதுல எழுதுவாங்க.
ஏய்யா என் காசெல்லாம் எப்படி கறிக்கறியா போகுதுன்னு நினைச்சா இப்பத்தானே தெரியுது. உன் கூட்டு வாட்டே சரியில்லைன்னு நான் ஆரம்பத்துல சொன்னேனே, கேக்குறியாயா நீனு?
ஐயோ தலை சுத்துது, படுத்துக்கிற தலை சுத்துது.
வந்து பார்த்து 100 ரூபா நமக்கு செலவு வச்சுட்டு போறாளே. ஃப்ரெண்டுகள்னா வந்து பார்த்தவங்க அது இதுன்னு வாங்கி வந்துடலையா கொடுப்பாங்க.
நான் பேக் அடிச்சு.
என்னையா ஃப்ரெண்டு வச்சிருக்க, மண்டை உடையலையாங்கிற ஃப்ரெண்டுனாலே இப்படித்தானா?